தியானம் செய்யும்போது என் மனம் அலைப்பாய்கிறது, அதை எப்படி கட்டுப்படுத்துவது அப்படின்னு ஒரு கேள்வியை Superstar Rajinikanth அவர்களிடம் ஒரு நபர் வந்து கேட்டிருந்தார். அதற்கு தலைவர் என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, நிறைய பேர் என்கிட்ட இதே கேள்வியை கேட்குறாங்க, நான் என்னமோ ஒரு யோகியோ அல்லது துறவியோ அப்படின்னு நினச்சிட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு தலைவரோட அந்த ட்ரேட்மார்க் சிரிப்பை அவர் வந்து கொடுத்துட்டு இன்னொரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது ஒருத்தர் வந்து இதை முயற்சி செய்கிறாங்க, ஆரம்பத்தில் நம் மனதை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது, அதனால் அவர்கள் அதை கட்டுப்படுத்தவே முடியாதது போல் அவர்கள் தாழ்வு மனப்பான்மையில் அவதிப்படுறாங்க. அது வந்து தவறு. அதை பற்றி நம்ம கவலைப்படவே தேவையில்லை. காலையில் எந்திரிச்சதும் ஒரு அஞ்சு நிமிஷம் உங்கள் உடம்பை வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. உங்கள் மனசு வந்து எங்கே வேணாலும் போகட்டும், அதை வந்து நீங்கள் தடுக்கவே வேணாம். சில நாட்கள் வந்து அதே மாதிரியே பண்ணுங்கள். உங்கள் மனதை கட்டுப்படுத்தியவுடன் உங்களுக்கு பிடித்த கடவுளையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரார்த்தனையோ அதில் கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பெட்டியில் ஒரு பொருள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பெட்டியில் இன்னொரு பொருள் வைக்கணும் அப்படிங்கும்போது அந்த பெட்டியில் இருக்கிற பழைய பொருட்களை எடுத்துட்டு அதில் வந்து புது பொருட்களை வைப்போம். அதே போல் தான் மனசுலையும் நம்ம அந்த மனசில் இருக்கிற தீய எண்ணங்கள், பழைய பழக்க வழக்கங்களெல்லாம் அழிச்சாதான் புதிய பழக்க வழக்கத்தை நம்ம கொண்டு வர முடியும். அது உடனே நடக்கக்கூடிய காரியமும் அல்ல, அதுக்கு கொஞ்ச நாள் ஆக தான் செய்யும். நீங்கள் ரெகுலராக இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா எல்லாருமே தியானம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி Superstar வந்து சூப்பரான ஒரு பதில் கொடுத்துருப்பாங்க. தலைவர் எப்போதுமே அவரை பின்தொடர்பவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்திருக்காங்க.